யாருக்கும் இணையில்லா.
ஓம் சுக்லாம்பரதர்ணம் விஷ்ணும் சசிவர்ணம் சதுர்புஜம் பிரசன்னவதனம் இத்யத்தி சர்வவிக்னோபசாந்தயே தத்புருஷாய வித்மகே வக்ரதுண்டாய தீமகிதி தந்தோ தந்தி பிரசாத்யோத். ஐந்து கரத்தனை யானை முகத்தினை இந்தின் இளம்பிறை போலும் ஏற்றனை நந்தி மகந்தனை ஞானக் கொழுந்தனை புந்தியில் வைத்தடி போற்றுகின்றேனே. உதிக்கின்ற செங்கதிர் உச்சி திலகம் உணர்வுடையோன் மதிக்கின்ற மாணிக்கம் மாதுளம் போது மலர்க்கமலை துதிக்கின்ற மென்கொடி மென்கடி குங்குமம் தோய என்ன விதிக்கின்ற மேனி அபிராமி எந்தன் விழுத்துணையே. விழிக்குத் துணை திருமண்மலர் பாதங்கள் மேன்மை கொன்றாம் மொழிக்குத் துணை முருகா எனும் நாமங்கள் முன்பு செய்த பழிக்குத் துணை அவன் பன்னிரு தோளும் பயந்த அணிக்குத் துணை வடிவேலும் செங்கோடும் மயூரமே. ஐந்து கரத்தனை ஆனை முகத்தனை என்று பிள்ளையார் சுழியோடு இந்த அற்புதமான விழா, அறங்காவலர் பதவியேற்கின்ற இனிய விழா ஆனி மாதத்தில் நிகழ்ந்த இருக்கிறது. பெருமைக்குரிய பெரியவர்கள், நாமக்கல் போற்றுகிற மா மனிதர்கள் அறங்காவலர் பொறுப்பேற்று தொடர்ந்து தன் பணியை ஆற்றுவதற்காக தமிழக அரசால் நியமிக்கப்பட்டு இன்றைக்கு பணியமர்த்தப்படுகின்ற இனிய வேளை வருகை புரிந்திருக்கிற நாமக்கல்லை சார்ந்திருக்கிற சான்றோர் பெருமக்கள், பெருமைக்கு உரியவர்கள், இந்த மண்ணுக்கு பெருமை சேர்க்கிறவர்களுடைய வருகை எங்களுக்கு மிகப்பெரிய பெருமையை சேர்த்திருக்கிறது. அதே மாதிரி நம்ம எவ்வளவோ மாதங்கள் இருக்குது, ஒவ்வொரு மாதத்திற்கு ஒவ்வொரு சிறப்பு உண்டு. நாம் சிலவற்றை சிந்திக்கிற பொழுது தான் நமக்கு அது உண்மை என்னன்னு தெரியும். ஒவ்வொரு மாதத்திற்குமே 30 நாட்கள் தான். இல்லை யாருக்கா சந்தேகம் உண்டா? ஒரு மாதத்திற்கு ஜனவரி 31ன்னா பிப்ரவரி குறையும், அதுக்கப்புறம் 30 31 30 31 தான். ஆனால் என்ன ஆச்சரியம் பாருங்க, தமிழ் மாதத்தில் ஆனி மாதம் ஒன்றுதான் 32 நாட்களை கொண்ட ஒரே மாதம் ஆனி மாதம் என்ற சிறப்புக்குரிய மாதம். ஏன் இதுக்கு மட்டும் 32 நாட்கள் இருக்கு? மார்கழி மாதம் 29 நாட்கள், இது 32 நாட்கள். எதற்காக இப்படி வகுத்து வச்சிருக்காங்க? நீங்க இது இந்த ஆண்டு கணக்கா? இல்லை இல்லை, இது எப்போது பஞ்சாங்கம் கணிக்கப்பட்டதோ, எப்போ இந்த கால எல்லை வகுக்கப்பட்டதோ அதிலிருந்து இன்றைக்கு வரைக்கும் ஆனி மாதத்தை எடுத்துட்டீங்கன்னா இன்னைக்கு போய் காலண்டரை திருப்பி பாருங்க, 32 முடிஞ்சுதான் ஆடி 1 தொடங்கும். ஏன் 32 நாட்கள் இருக்கு அப்படின்னா, தை மாதம் தொடங்கி ஆனி வரை இருக்கிற காலத்தை உத்தராயணம் என்று சொன்னார். தேவர்களுக்கு பகல் பொழுது. நீங்க நல்லா கவனிங்க, தை மாதம் தொடங்கி ஆனி வரை இருக்கிற காலங்கள் 6 மாதம் பகல் பொழுது அதிகமா இருக்கு.
பகல் வேலை அதிகமாக இருக்கு. 48 மணி நேரம்ங்கிறோம். 48 மணி நேரமும் உழைக்கிற பெருமக்கள் யார் என்றால் அது நாமக்கல் மக்கள் தான் என்பதற்கு பெருமைக்குரிய மக்கள் இங்கே வந்திருக்காங்க. தினந்தோறும் உழைத்து கொண்ட 48 மணி நேரம், அதுல 38 மணி நேரம் பகல் இருப்பது ஆனி மாதத்தில் மட்டும்தான். ஏன், அதற்கு காரணம் என்ன? விஞ்ஞான ரீதியா ஆன்மீக ரீதியா என்று நினைக்கிற நேரத்தில் விஞ்ஞானம் சரி ஆன்மீகம் சரி இரண்டும் இணைந்து இது தேவர்களுக்கு பகல் பொழுது, தேவர்களுக்கு பகல் பொழுது நீடித்திருக்கிறது. ஆடி 1லிருந்து இரவு பொழுது தொடங்குகிறது. பகல் பொழுதில் வாழ்ந்த நாம் இரவு பொழுதுக்கு போறோம். நாம இப்போ எங்கள் அன்புக்குரிய சத்தியமூர்த்தி ஐயா இந்த விழாவுக்கு வரோன்னு நாங்கள் கூப்பிட்டோம். அவர் வெளிநாட்டில் இருக்கார். அப்போ அவர்கிட்ட பேசும்போது எந்த நாட்டில் இருக்கீங்க அப்படின்னு, ஸ்வீடன், டென்மார்க் எல்லா நாடும் சுற்றிட்டு இருக்கிறோம் அப்படின்னு. அப்புறம் மகிழ்ச்சியாக இருக்கிற நாடு அப்படிங்கிற வரிசையில் பின்லாந்து இருக்குது அப்படின்னாரு. உடனே அதுக்குரிய காரணம் என்னென்னு கேட்டு வாங்கய்யா, நம்ம ஏதோ ஒரு மேடையில் இப்படி அடிச்சிடலாம்ல, நமக்கு சும்மா பேசியா அதுலேயும் ஒரு ஆதாயம் இருக்கணுமில்ல, ஏன் அந்த மக்கள் மகிழ்ச்சியாக இருக்காங்க அப்படின்னு கேளுங்கய்யா அப்படின்னு. அவர் கேட்டபோது தெரிவித்த விஷயம் வேற ஒன்றுமே இல்லை, சாதாரண விஷயம்தான். ஏன் உலகிலேயே அதிகமான மகிழ்ச்சி நிறைந்த நாடு அந்த நாடுன்னு சொல்றதுக்கு ஒரே ஒரு காரணம்தான், அவரவர்கள் அவரவர்கள் வேலையை செய்வதால் மகிழ்ச்சியாக இருக்கிறார்கள், வேறு யாரும் மகிழ்ச்சியாக இல்லை. அவரவர்கள் அவருடைய வேலை செய்கிற நாடு மகிழ்ச்சியாக இருக்கிறது. மற்றவர்கள் என்ன செய்கிறார்கள் என்று பார்த்து கொண்டே இருக்கிறனால தான் நாம் பின்தங்கி இருக்கிறோம். சரி, அங்கே எப்படி அப்படின்னு பார்த்தா ஆச்சரியமா இருக்கு. அங்கே பகல் பொழுது இதை காட்டிலும் அதிகம். 12 மணிக்கே சூரியன் தோன்றுகிறான். அப்போ 12 மணியிலிருந்தே நமக்கு பகல் பொழுது தொடங்கிவிடும். எனவேதான் இது உத்தராயண காலம் என்ற காரணத்தினால அறங்காவலர் பெருமக்கள் பதவியேற்கிற காலம் உத்தராயத்தில் நடந்திருக்கிறது என்பது அறங்காவலர் பெருமக்களுக்கு ஆண்டவன் கொடுத்த கொடையாக இருக்கிறது என்பது நமக்கு தெரிய வருகிறது. அதே இந்த ஆணி மாதத்துல பெருமைக்குரிய மாதம் இந்த மாதம். ஆணி என்றாலே அம்பாளுக்கு உரியது. பக்கத்தில் இருக்கிற திருச்சியில வெக்காளியம்மன் கோயில், எப்படி நம்ம ஆஞ்சநேயர் மேல் கூரை இல்லாமல் இருக்கிறாரோ அதுபோல அங்கே மேல் கூரை இல்லாமல் இருக்கிற வெக்காளியம்மனுக்கு மாம்பழத்தால் அபிஷேகம் செய்கிற மாதம் இந்த ஆணி பௌர்ணமி என்பது பெருமைக்கு உரியது. அது மட்டும் இல்லை, காரைக்காலில் காரைக்கால் என்ற ஊருக்கு பெருமை தருகின்ற காரைக்கால் அம்மையார் வாழ்ந்த தலம். இப்போ இதில் பார்த்தீங்கன்னா அறங்காவலரில் 4 ஆடவர்கள், ஒரு பெண்மணி.
நீங்கள் சிவன் கோயிலுக்கு போனீங்கன்னா 63 ஆண்கள் இருப்பாங்க, ஒரே ஒரு பெண் தான் இருக்கு. பெண்ணை எப்படி கண்டுபிடிக்கிறது? கூட்டத்தில் பெண்ணை ஈஸியாக கண்டுபிடிச்சிடலாம், அதுதான் ஈஸியாக நமக்கு கிடைச்ச வேலை. ஆனால் அப்படி இல்லை, பெண்ணை கண்டுபிடிச்சிடலாம். எப்படின்னா 63 பேர் நின்ற கோலத்தில் இருப்பாங்க, ஒரே ஒரு பெண் மட்டும் அமர்ந்த கோலத்தில் இருப்பாள். அவள்தான் காரைக்கால் அம்மையார் என்ற பெருமைக்கு உரியது. எனவே அந்த அம்மையாருக்கு கிடைத்த பெருமை தான் டாக்டர் மல்லிகா குழந்தைவேல் அவர்களுக்கு கிடைத்திருக்கிறது என்பதுதான் நமக்கு பெருமை. 4 பேர்த்துக்கு மத்தியில் நால்வர் ஒரு அணி, ஐவராக இருக்கிறது. ஒருத்தர்னா 4 விரல் இருந்தால் அப்படின்னா ஐந்தாவது விரலாக ஒன்று இருந்தால்தான் இந்த 4 விரலுமே செயல்படும் என்பதற்காக வைத்திருக்கிறார்கள். நம்ம தமிழ்நாட்டுக்கு மட்டும் மற்ற நாட்டை விட பார்த்தீங்கன்னா பெருமை உண்டு, ஏராளமாக அடுக்கிக் கொண்டே போகலாம். இந்தியாவிலேயே பிறப்பதற்கு புண்ணியம் செய்த ஒரே மாநிலம் தமிழ்நாடு என்பதுதான் நமக்கு பெருமையான விஷயம். ஏன் சார் நீங்கள் தமிழ்நாட்டில் பிறந்த நாளையா? இல்லை, உலகத்தில் சிவத்தலங்கள் 283 சிவத்தலங்கள் பட்டியலிட்டு சொல்லுங்க. 283 சிவத்தலங்கள் இருப்பது உலகில். அதில் 273 சிவத்தலம் இருப்பது தமிழ்நாட்டில் மட்டும்தானே ஒழிய வேற எங்கேயும் கிடையாது என்ற பெருமைக்குரியது தமிழகம். அது மட்டும் இல்லை, பஞ்சபூதங்கள் நிலம், நீர், காற்று, ஆகாயம், நெருப்பு, 5 பூதங்களுக்கும் 5 புலன்களுக்கும் கோயில் இருக்கிற ஒரே தலம் நம்முடைய தமிழ்நாடு என்பதுதான் பெருமைக்குரியது. எனவே பஞ்சபூத ஸ்தலம் இருக்கிறது. 12 ராசி, 27 நட்சத்திரம். 12 ராசிக்கு 27 நட்சத்திரக்கு கோயில் இருப்பது இந்தியாவிலேயே தமிழ்நாட்டில் மட்டும்தானே ஒழிய வேற எங்க இல்லை. வடக்கில் இருக்கிறவனு ராசி பார்த்து கோயிலுக்கு வரணும்னா தமிழ்நாடு தான் வரணும். ஏதாவது நட்சத்திர பரிகாரம் செய்யணும்னா தமிழ்நாடு தான் வரணும். இன்னொன்று ஆச்சரியமான விஷயம், எப்படி பல விஷயங்கள் தமிழகத்தில் நிறைந்திருக்கு. நம்ம சொல்றோம் சைவம், வைணவம், சௌமாரம், காணாபத்தியம், இப்படி ஒவ்வொரு மதத்திற்கு உரிய கோயில்கள் இருப்பது இங்குதான். இந்த நிகழ்ச்சிக்கு வருகை புரிந்து சிறப்பு சேர்த்திருக்கிற நாமக்கல் பெருமைக்குரிய KKP டெக்ஸ்டைல்ஸினுடைய தலைவர் நல்லதம்பி அண்ணா அவர்கள் வந்திருக்காங்க. பெரும்பாலும் பார்த்தீங்கன்னா நம்ம தமிழகத்தில் பிறந்ததற்கான பெருமைக்குரிய தலம் மட்டுமல்ல, பல்வேறு சிறப்புக்குரியது. இன்னொன்று சொன்னால் ஆச்சரியமாக இருக்குது, பெண்ணுக்கு கோயில் கட்டி அம்பிகை வழிபடுகிறது தமிழ்நாட்டில் மட்டும்தான்.
பெண்மைக்கு பெருமை சேர்த்துகிற மாநிலமா தமிழ்நாடு இருக்கிறது. சிவத்தலங்கள் அதிகமாக இருப்பது நம்முடைய தமிழ்நாட்டில் தான். 273 சிவத்தலங்கள் இருப்பது தமிழ்நாட்டில் மட்டும்தான். அதே மாதிரி நம்ம வைணவ தலம் திவ்ய தேசங்கள் என்று சொல்கிறோம். 108 திவ்ய தேசங்கள். 108 திவ்ய தேசங்களில் 93 திவ்ய தேசங்கள் இருப்பது தமிழ்நாட்டில் மட்டும்தான் இல்லையா, வேற எங்கேயும் இல்லை. இவ்வளவு சிறப்பு இயல்பாகவே அமைஞ்சிருச்சு. 18 சித்தர் இருப்பது தமிழ்நாட்டில் மட்டும்தான், வேற எங்கேயும் இல்லை. நீங்க அப்ப இவ்வளவு சிறப்பு மிக்க தமிழகத்தில் பிறந்திருக்கிறோம் என்ற பெருமை, ஒரு ஆன்மீக ஸ்தலமாக இருக்கிறது என்ற பெருமை. இங்க இருக்கிற ஆஞ்சநேய பெருமான் உயர்ந்து கொண்டே இருக்கார், வளர்ந்து கொண்டே இருக்கார், 18 அடி உயரத்தில் இருக்கிறார் என்று நாம் நம்பி வழிபாடு செய்கிறோம். எந்த நேரத்தில் வந்தாலும் கையை கூப்பிக்கொண்டு வணங்குகிற தெய்வமாக இருக்கிற ஒரே தெய்வம் ஆஞ்சநேயர் தான் மட்டும். மற்ற கோயிலுக்கு அதை பற்றி கவலை இல்லாமல் ஒரு தூண் பக்கத்திலே படுத்து கொண்டிருக்கிறார். தினந்தோறும் அங்கே படுத்துக்கொண்டு வர்றவங்களுக்கு பஞ்சாங்கம் பார்த்து சொல்றதா பட்டருடைய வேலையே. இப்ப அரசன் நிற்கிறான், இவர் படுத்திருக்காரு. இன்னைக்கு என்ன திதின்னு கேட்கிறார். இப்ப பாருங்க, பஞ்சாங்கம் பார்க்கறது தான் தினந்தோறும் தொழில் அபிராமி பட்டருக்கு. மன்னன் கேட்பதோ புதிய கேள்வி அல்ல, இன்னைக்கு என்ன திதின்னு. ஆனால் அவன் வாயிலிருந்து வந்தது என்ன? பௌர்ணமி திதி என்றுதான் வருகிறது. ஆனால் இயல்பாகவே அமாவாசை திதி தான். தவறாக சொன்னா அடுத்த நாள் வானத்தில் நிலா வரணும், வரலைனா உன்னை தூக்கில் ஏற்றுவோம் என்று மன்னன் அறிவித்து விட்டு போயிட்டான். எல்லாரும் பதவதைக்கிறாங்க, ஐயோ தப்பா சொல்லிட்டோமோ அப்படின்னு. ஆனால் இவன் சொன்ன பதில் யாருக்கு தெரியுமோ தெரியாது, மன்னனுக்கு தெரியும். அடுத்து அங்கே வீட்டு இருக்கிற அம்பாளுக்கு தெரியும். அம்பாள் காதிலும் அந்த வார்த்தை போய் ஒலிக்கும் அல்லவா? ஐயோ நம்ம பக்தன் ஒருத்தன் பௌர்ணமின்னு சொல்லிட்டானே, நாளைக்கு இவனை தூக்கில் ஏற்றுவார்களே, எப்படி காப்பாற்றுவது என்று அம்பாள் 24 மணி நேரம் இந்த பற்றை பற்றியே நினைக்கிறார். இந்த பக்தனை காப்பாற்ற வேண்டும் என்பதற்காகத்தான் நினைக்கிறோம். நாம நினைக்கிறோம், என்ன ஆண்டவன் என்பவன் துன்பத்தில் வந்து காப்பாற்றுவானா, இன்பத்தில் வந்து காப்பாற்றுவாரா? இது ஒரு கேள்வி. ஒரு மனிதன் நடந்து போயிட்டு இருக்கான், பின்னால திரும்பி பார்த்தா 2 பாத சுவடுகள் இருந்து. மனுஷனுக்கு ரொம்ப சந்தோஷம், ஓ பரவாயில்ல, நம்மளை பின்தொடர்ந்து கடவுள் வந்துட்டு இருக்காரு, அதனால 2 தடம் இருக்குன்னு. ஆனால் கஷ்டம் வந்து கீழே விழுகிற பொழுது திரும்பி பார்த்தா அந்த காலடி தடமே இல்லை.
உடனே அவன் கடவுளை பார்த்து சபித்தான், நான் இன்பமாக இருக்கும்போது என்னை பின்தொடர்ந்து வந்தாய், நான் கஷ்டப்படுகிற பொழுது நீயும் காணாம விட்டுட்டு போயிட்டியே, இது நியாயமான்னு. அப்பதான் அந்த ஆண்டவன் சொன்னான், அட முட்டாள் மனிதனே, நீ இன்பமா இருக்கும்போது நீ எப்படி நடக்கிறாய் என்று ரசித்து பார்ப்பதற்காக நான் வந்தேன். துன்பப்பட்டு கீழே விழுந்தபோது உன்னை தூக்கி பிடித்தவன் நான் தானே, என்னுடைய பாதச்சுவடு எங்கே தெரியும் என்று சொன்ன வரலாறு நம்முடைய வரலாறு. இப்ப அபிராமி பற்ற வரலாறு அப்படித்தான் நிற்கிறது. இப்ப நிலா வருமா, பௌர்ணமி திதி மாறுமா என்று கவலையோடு எல்லோரும் பார்த்து கொண்டிருக்கிற பொழுதுதான் அந்த அபிராமி அந்தாதி என்கிற பாடலை அவர் இயற்றி பாடுகிறார். அந்த பாடல் பாடிய பிறகுதான் அந்த வானத்தில் அந்த நிலா வருகிறது என்ற வரலாறு இருக்கிறது என்றால், பக்தனுக்கு எந்த துன்பம் வந்தாலும் காப்பாற்றுவதற்கு இறைவன் வருவான் என்பதனுடைய சான்றுதான் நமக்கு பெருமையாக இருக்கிறது. அப்படித்தான் நாம் திருக்கோயிலுக்கு வருவது, வழிபாடு செய்வது, இறைவனை நினைப்பது என்று நம்முடைய மனது நீக்கமற நிறைந்திருக்கிற வேளையில் இந்த இனிய விழாவிற்கு வருகை புரிந்திருக்கிற உங்களை எல்லாம் அறங்காவலர் குழு சார்பில் வருக வருக என்று வரவேற்பதில் மகிழ்ச்சி கொள்ளுகிறோம். இப்போ சில சான்றோர்களுடைய வாழ்த்துறையோடு இந்த நிகழ்ச்சியை தொடங்கலாம் என்று நினைக்கிறோம். முதல்ல இந்த நிகழ்ச்சிக்கு வாழ்த்துறை வழங்குவதற்காக அறிவு திருக்கோயிலை கட்டி ஒரு ஆன்மீகத்தை வழிநடத்துகிற உழவன் ஐயா அவர்கள் வாழ்த்துறை வழங்க அன்போடு அழைக்கிறேன்.
வாழ்க பாரதம், வாழ்க தமிழகம், வாழ்க நம் மண்.